விழுப்புரம் நகரப் பகுதியைச் சேர்ந்தவர் தன்சிங். சமூக சேவையில் ஆர்வம் கொண்ட இவர் கடந்த 10 ஆண்டு காலமாக விழுப்புரம் நகரிலுள்ள மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆதரவற்றோருக்கு போர்வைகள், வேட்டி, சேலை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறார். இதுகுறித்து தன்சிங் கூறுகையில், எனது ஒரு நாள் வருமானமான 1000 ரூபாயில் தினமும் 300 முதல் 400 ரூபாய் வரை இந்த சேவைக்காகவே ஒதுக்கிவிடுகிறேன். இவ்வாறு ஏழை எளியவர்களுக்கு உதவும்போது கிடைக்கும் மகிழ்ச்சிக்கு ஈடு இணை கிடையாது. உதவி பெறுபவர்களின் முகத்தில் தெரியும் அந்த சிரிப்புதான் எனக்கும் என் குடும்பத்திற்கும் உண்மையான மகிழ்ச்சியை தருகிறது என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். மேலும் இவரது இந்த சேவையைக் கண்டு ஈர்க்கப்பட்ட பலர் தற்போது ஏழைகளுக்கு உதவ முன்வந்துள்ளனர். தன்னைப் போலவே இன்னும் ஏராளமானோர் இதுபோன்ற சமூக பணிகளில் ஈடுபட வேண்டும் என்பதே தனது விருப்பம் என்றும் அவர் தெரிவித்தார். தன்சிங்கின் இந்த அர்ப்பணிப்பு மிகுந்த செயலை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
வணக்கம், என் பேர் எஸ் தன்சிங். நான் வந்து டெய்லி ஒரு 1000 ரூபாய் சம்பாதிப்பேன். ஒரு ஏஜென்சி மாதிரி வச்சுருக்கிறேன். அந்த ஏஜென்சியில் சம்பாரிச்சிட்டு வர காசை குடும்பத்துக்கு டெய்லி 500 ரூபாய் எடுத்து வச்சுட்டு ஏழைங்களுக்குன்னு உதவுறதுக்கு டெய்லி ஒரு 300 400 இந்த மாதிரி எடுத்து வைப்பேன். இந்த டிசம்பர் மாதம் அப்போ மொத்தமாக எடுத்து எல்லாருக்கும் புடவை, பெட்ஷீட்டு, இந்த மாற்றுத்திறனாளி இருக்கிறவங்களுக்கு புடவை, பெட்ஷீட்டு, வெளியே இருக்கிறவங்களுக்கு சில மூளை வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு புடவை, பெட்ஷீட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு கொடுத்து அவங்கள மகிழ வச்சு அவங்களுக்கு தேவையான சில உதவியை இந்த பணத்தை வச்சு நான் ஒரு 10 வருஷமாக நான் செஞ்சுன்னு வரேன். இதில் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஒன்றும் நம்ம கொண்டு வந்ததில்லை, கொண்டு போகிறதில்ல. ஏழை எளியவருக்கு உதவும் போது ஒரு நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம். எங்கள் குடும்பம் இதனால் நிறைவாக இருக்குது. இதை பார்த்துட்டு எங்கள் சில பேர் நீங்கள் பண்ணால் எங்களுக்கு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி.
சொல்லலாம்.
இந்த மாதிரி சேர்த்து வச்ச காசை நான் அந்த டிசம்பர் மாதத்தில் எடுக்கும்போது ஒரு 45,000 40,000 இந்த மாதிரி வரும். சில மாதம் ஒரு சில வருஷம் 50,000 வரும். இந்த 50,000 எடுத்து அப்படியே வந்து அதில் துணிகள் தேவையானது எல்லாமே வாங்கி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு நம்ம அவங்க தேவையை பூர்த்தி பண்ணுறோம். இதை ஒரு 10 ஆண்டுகளாக பண்ணின்னு வரோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.